சரவணபாவோ திருவள்ளர் சூடருருவே சிவை கரமருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழு முருவே இருள் தாபு மொழி உருவே என நினை என குரு குகன் முதன் மகிலே கொணர்த்தியும் நிறைவனையே மறை புகழ் மூனரே மறைமுதல் பகருருவே போரை மாலை மூலகுருவே போன அடை தருமுருவே இழ இழமுகவுருவே எனினதெதிரே ும்கிலே குணர்த்தரைவனகே இதரர்கள் பலர் போறவே இவனு உறையனதிரே மதிரவி பலபென தேர் மணர் சரணிடயனபா சதுரோடு வரும் மகிலே தடவரை ஆசை உறவே குதி தரும் ஒரு மகிலே குணத்தையும் இறைவனகே பாவ மனுடர் மூனே படரூரும் எனதிரே நவமணி நூதல் அணியேர் நகை பல பிடரணிமார் சிவனிய திருமகிலே திட நொடு நோடி வலமே குவலயம் வரும் அகிலே கொணர்த்தியும் இறைவனையே அழகுரு மலர் முகனி அமரர்கள் பணி குகனே மழவுரு உடையவனே மதினி பெரியவனே இரையவனே எனதிரே குழகாத மேலர் மயிலே கோணர்த்தையும் இறைவனையே இனையரும் மறுமுகனே இத சசி மருமகனே இன ரணி பொரண் என நினயனதிரே கண பண வர உறமே கலை ஊற எழுதருமோர் குணமுற மணி மகிழே குணத்தியு நிறைவனையே எளியவ நிறைவகுகா என நீன என தேதிரே வெளி நீங்கள் கிரள் கடைமீன் மிளர் சீரையன பழ பழையன பல பால விரி தருணீன் கோணர் மணி விழி மாயிலே கோணர் தீயூ இலகையில் மாயில் முருகன எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கல கல கால எணமா கவினோடு வரும் மயிலே கூலாபீடு சிகை மயிலே குணர்த்தியும் இறைவனையே இகலரு சிவகுமரா என நின என தெதிரே சுகமுனி வரர் எழிலார் சூரர் பாலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சூரநடமி மகிலே குகா பாதி அமர் மகிலே கோணத்தையும் நிறைவனையே பெய் கணமுகே கடமுனி பணி முதலே அருணாயன் அரண்யே எனவே, நயன தேதி ரே அணி பாலவே மறுபடு கண மாயிலே குரு மாயிலே கொணத்தையுறவனே கொண்டி ரைவனயே குண்தியு நிறைவனையே வெற்றிவேல் முருகனுக்கு ரரோகரா